ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து இன்றைக்கி உங்கள் கூட என்ன ஷேர் பண்ணணும்னு விரும்பினேன்னா, கர்த்தருடைய வழிகளை குறித்து உங்ககிட்ட சொல்லணும்னு நான் நினச்சேன். காட்ஸ் பிரின்சிபிள்ஸ் என்ன, காட்ஸ் வே என்ன அப்படின்னு உங்களுக்கு நான் சொல்லணும்னு நினச்சேன். என்ன அப்படின்னா, நான் வந்து ஃபைவ் எஃப் சர்ச்சுக்கு வர்றதுக்கு முன்னாடி எனக்கு நிறைய கேள்விகள் இருந்துச்சு, குழப்பம் இருந்துச்சு. என்னென்னா, நான் வந்து ஒருத்தவங்க டெஸ்டிஃபை பண்ணதை நான் கே கேட்டேன். பத்து வருஷமாக அவங்க வந்து ஒரு சரீரத்தில் ஏதோ பிரச்சனை அவங்களுக்கு, அவங்க ஸ்ட்ரகிள் பண்ணுறாங்க. அவங்க ஸ்பைனல் கார்டில் ஏதோ ப்ராப்ளம், அவங்களால எதுவும் வேலைலாம் ரொம்ப செய்ய முடியாது, அப்படி அவங்க ஸ்ட்ரகிள் பண்ணிகிட்ருக்காங்க பத்து வருஷமாக. அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா, அவங்க வந்து ஒரு மீட்டிங் அவங்க ஊரில் நடக்குது அப்படின்னு சொல்லி அவங்க கேள்விப்பட்டதுனால அவங்க அந்த மீட்டிங் போகிறாங்க. அந்த மீட்டிங் போனதுக்கப்புறமா அவங்களுக்கு வந்து சுகம் கிடைக்கிது. அப்போது எனக்கு நான் என்ன நினச்சிருக்கிறேன்னா, ஏசப்பா ஏன் வந்து பத்து வருஷமாக வெயிட் பண்ணாங்க அவங்களுக்கு சுகம் கொடுக்கறதுக்கு? அந்த மீட்டிங்க்கு நீ போனால் நான் உனக்கு சுகம் தருவேன்னு ஏசப்பா எப்படி சொல்கிறாங்க? ஏன் அது வரைக்கும் அவங்களுக்கு சுகம் கிடைக்கல? பத்து வருஷமாக அவங்க ஜெபிச்சுட்டு தான் இருந்திருக்காங்க, ஏன் ஆனால் நடக்கலை? ஆனால் அன்னைக்கு தான் நடந்திருக்கு. ஏன் எதனால் மீட்டிங் போனால் நடக்குது அப்படின்னு நான் நினச்சிருக்கேன். இதே மாதிரி நான் நிறைய டெஸ்டிமோனிஸ் நான் கேட்கும்போது, அந்த மீட்டிங் போனேன், இந்த ப்ரோக்ராம் நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது கூட எனக்கு அந் கர்த்தருடைய வழியை குறித்து எனக்கு அப்போ தெரியாது. அப்போது நான் எனக்கு அது குழப்பமாக இருந்திருக்கு. நான் எனக்கு கூட நான் சுகத்தை நான் அப்படி ரிசீவ் பண்ணியிருக்கேன். ஏன்னா ஒரு டைம் ஒரு ஆன்லைனில் ஒரு லைவ் போயிட்டுருக்கும்போது, நான் டிவியில் பார்த்துட்ருக்கும்போது அவங்க ப்ரேயர் பண்ணும்போது எனக்கு நானும் சுகத்தை பெற்றுக்கொண்டிருக்கிறேன். ஆனால் எனக்கு அந்த அது எனக்கு புரியவே இல்லை. அந்த கர்த்தருடைய வழியை பற்றி எனக்கு புரியவே இல்லை. ஆனால் இப்போது ஃபைவ் எஃப் சர்ச்சுக்கு வந்ததுக்கப்புறம் தான் இந்த காரியங்கள்லாம் எனக்கு புரியுது. என்ன அப்படின்னா, கர்த்தர் சுகத்தை எப்படி கொடுக்குறாரு அப்படின்னா, வானத்திலிருந்து நம்ம ஜெபம் பண்ணும்போது அவர் ரூம்குள்ளே வந்து அப்படி சுகத்தை கொடுக்கறது இல்லை. அப்படியும் சில டைம் நடக்குது, அது கூட நான் கேள்விப்பட்டிருக்கேன். நான் சிலர் வந்து நான் இப்படி ப்ரேயர் பண்ணேன், அப்போ எனக்கு இந்த அற்புதம் நடந்துச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் கர்த்தருடைய மெயின் வே என்ன அப்படின்னா, அவர் வந்து அவருடைய ஊழியக்காரர்களை பயன்படுத்தி தான் சுகத்தை கொடுக்குறாரு. எப்படின்னா, வேதத்தில் போட்டிருக்கு, பேதுரு நடந்து போகும்போது அவருடைய நிழலில் சுகமாக வியாதியோடு இருக்கிறவங்கள கொண்டு வந்து அவருடைய நிழலில் கொண்டு வந்து வச்சாங்களாம். அப்போது அவங்களுக்கு சுகம் கிடச்சிருக்கு. கர்த்தர் சுகத்தை கொடுத்தாரு. ஆனால் அவங்க இருந்தது எங்கே அப்படின்னா பேதுருடைய நிழலில்.
அதே மாதிரி பவுலுடைய ட்ரெஸ்ஸை தொடும்போது சுகம் நடக்குது. கர்த்தர் அப்படி தான் சுகத்தை கொடுக்குறாரு. இதை நம்ம பைபிளில் இதை தான் நம்ம பார்க்குறோம். பைபிளில் நம்ம எங்கேயும் வேறு எக்ஸாம்பிள்ஸை நம்ம பார்க்கல சுகத்தை குறித்து. பழைய ஏற்பாட்டில் கூட நாகமான் வந்து குஷ்டரோகியாக இருக்கும்போது கர்த்தருடைய தீர்க்கதரிசி கிட்ட போகும்போது தீர்க்கதரிசி என்ன சொல்கிறாரோ அதுக்கு கீழ்ப்படியும் போது சுகத்தை பார்க்குறாரு. அதை நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி புதிய ஏற்பாட்டில் கூட ஏசு இருக்கும்போது ஏசு கிட்ட போகிறாங்க. ஏசு பரலோகத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டதுக்கு அப்புறமா எல்லாரும் சீஷர்கள் இடத்துல வராங்க. எவ்வளோ அற்புதங்கள் சீஷர்கள் செய்திருக்கிறாங்க, அதை தான் நம்ம வேதத்தில் பார்க்குறோம். அதுதான் நம்மளுடைய ப்ளூ பிரிண்ட், அதுதான் கர்த்தருடைய வழி. கர்த்தர் இன்றைக்கும் சுகத்தை எப்படி கொடுக்குறாருன்னா, நாம் அவருடைய அபிஷேகம் எங்கே ஃப்ளோ ஆகுதோ அந்த இடத்துல நம்மளை பொசிஷன் பண்ணும்போது அங்கே தான் நம்ம அற்புதங்களை பெற்றுக்கொள்கிறோம். இது இன்றைக்கி நிறைய பேருக்கு தெரியல. இன்றைக்கி நம்ம கூட நிறைய கேள்விப்படுறோம், நிறைய சாட்சிகளை நம்ம கேள்விப்படுறோம். நீங்கள் கூட கேள்விப்பட்டிருப்பீங்க, எவ்வளோ அற்புதங்கள் நடக்குது, ஆனால் எனக்கு ஏன் நடக்கலை அப்படின்னு நீங்கள் நினச்சிருக்கலாம். ஆனால் இதுதான் ஒரு பெரிய கீ. என்ன அப்படின்னா, நம்ம அபிஷேகத்தின் நிழலில் இருக்கும்போது தான் சுகத்தை நம்ம பெற்றுக்கொள்கிறோம். கர்த்தர் அங்கே தான் தொடுறாரு ஜனங்களை. இது ஒரு பெரிய ஒரு ஐ ஓப்பனிங். இந்த ட்ரூத்தை இன்னைக்கு நான் உங்களுக்கு ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். ஒருவேளை நீங்கள் ஒரு ட்ரூ அனாயிண்டட் சர்வெண்ட் ஆஃப் காடை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா நீங்கள் அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள். ஒருவேளை நீங்கள் அப்படி எந்த ஒரு ட்ரூ அனாயிண்டட் சர்வெண்ட்டையும் நீங்கள் ஃபாலோ பண்ணல, நீங்களும் குழப்பமாக இருக்கீங்க, எப்படி கர்த்தர் இடத்துலேருந்து அற்புதங்களை பெற்றுக்கொள்கிறது, சுகத்தை, விடுதலையை, பரிபூரண ஜீவனை, சமாதானத்தை, சந்தோஷத்தை எப்படி பெற்றுக்கொள்கிறது? நான் பைபிள் வாசிக்கிறேன், ஜெபிக்கிறேன், ஆலயத்துக்கு போகிறேன், கர்த்தரை தேடுறேன், ஆனால் என் வாழ்க்கையில் மாற்றங்கள் வரலையே அப்படின்னு ஒரு வேளை நீங்கள் நினைக்கலாம். அப்படி நீங்கள் நினச்சிங்கன்னா ஃபைவ் எஃப் சர்ச்சுக்கு நான் உங்களை கால் பண்ணுறேன். ஏன்னா கர்த்தர் இன்றைக்கும் அப்போஸ்தலர்களை மறுபடியும் எழுப்பியிருக்கிறாங்க. அப்போஸ்தல் கேத்ரின் கிரிக் அவங்களுடைய நிழலில் அற்புதங்கள் நடக்கிறத நான் பார்க்குறேன். கேன்சர் சுகமானதை நான் பார்த்தேன். அதே மாதிரி எத்தனையோ பேர் மரண படுக்கையில் சுகத்தை பெற்றுக்கொண்டிருக்காங்க. மரித்தவர்கள் எழும்புனதை டெஸ்டிமோனியை நான் கேட்டிருக்கிறேன். நடக்க முடியாமல் வந்த அவங்க கூட நடந்து அவங்க போயிருக்கிறத நான் பார்த்துருக்கிறேன். கண்கள் சுகமானதை நான் பார்த்துருக்கிறேன். இப்படி மென்டல் இல்னஸ், மைண்டில் அவ்வளோ ஃப்ரீடம் ஏசப்பா கொடுத்ததை நான் பார்த்துருக்கிறேன். இது எல்லாமே அற்புதங்கள் இன்றைக்கும் நடக்குது.
கர்த்தர் இன்றைக்கும் அற்புதங்களை செய்கிறார். அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராக இருக்கிறாரு. அவருடைய வழிகள் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவைகளாக இருக்குது. அன்னைக்கு அவர் அப்போஸ்தலர்களை பயன்படுத்தி அற்புதங்களை செய்தது போல இன்றைக்கும் அவருடைய அப்போஸ்தலரை பயன்படுத்தி அற்புதங்களை செய்கிறாரு. அதனால் இன்றைக்கி நான் உங்களை கால் பண்ணுறேன். நீங்கள் ஃபைவ் எஃப் சர்ச்சை உங்களுக்கு நீங்கள் யாரையும் ஃபாலோ பண்ணல, நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு பவுல் இல்லை அப்படின்னா, நான் கிறிஸ்துவை பின்பற்றுறது போல் என்ன பின்பற்றுங்கன்னு பவுல் சபைகளுக்கு சொல்கிறது போல் இன்றைக்கி உங்களுக்கு ஒரு பவுல் இல்லை அப்படின்னா, நீங்கள் இயேசுவை போல் ஒரு நபரை இது வரைக்கும் நீங்கள் பார்க்கல அப்படின்னா, இயேசுவோட அன்பை செல்ஃப்லெஸ்ஸாக இருக்கிற ஒரு ட்ரூ அனாயிண்டட் சர்வெண்ட்டை நீங்கள் பார்க்கல அப்படின்னா ஃபைவ் எஃப் சர்ச்சுக்கு வாங்க. ஏசப்பா உங்களை தொடுவாங்க. அந்த அபிஷேகத்தின் நிழலில் நீங்கள் கர்த்தரை சந்திப்பீங்க. அன்னைக்கு பேதுரு பேசும்போது பரிசுத்த ஆவியானவர்னால எல்லாரும் நிரப்பப்பட்டாங்கன்னு நம்ம வேதத்தில் பார்க்குறோம். அதே காரியங்கள் இன்றைக்கும் உங்கள் லைஃப்பில் நடக்கும். ஏன்னா என் லைஃப்பில் அப்படி நடந்துச்சு. நான் ஏசப்பாவை என்கவுண்டர் பண்ணியிருக்கிறேன். ஏசப்பாவால் நான் நிரப்பப்பட்டிருக்கிறேன். அவருடைய ஆவியினால் நான் நிரப்பப்பட்டிருக்கிறேன். என் வாழ்க்கையில் அற்புதங்களுக்கு மேலே அற்புதங்களை நான் பார்க்குறேன். சமாதானத்துக்கு மேலே சமாதானத்தை நான் பார்க்குறேன் என் லைஃப்பில். ஏசப்பா என்ன அப்படி எனக்கு அற்புதங்களை செஞ்சதை நான் பார்க்குறேன். நான் அதெல்லாம் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணேன். உங்களையும் நான் அதுக்காக நான் கால் பண்ணுறேன். நீங்களும் ஃபைவ் எஃப் சர்ச்சுக்கு வாங்க. ஏசப்பாவை நீங்கள் என்கவுண்டர் பண்ணுங்கள். ஆமென்.